அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அனுமதி கோருதலின் அவசியம். அபூ சயீதில் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கோருதல் என்பது 3 முறையாகும் என்று குறிப்பிட்டார்கள். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் 4353 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய வீடல்லாத அடுத்தவருடைய வீட்டுக்குள்ளே நுழைவதற்கு முன்பாக அவர்களிடம் அனுமதி பெற்று உள்ளே வாருங்கள் என்ற அனுமதி கிடைத்தால்தான் அந்த வீட்டுக்குள்ளே நுழைய வேண்டும். அப்படி அனுமதி கொடுப்பதற்காக வேண்டி அந்த வீட்டிற்கு அருகாமையிலே போய் நின்று அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சலாம் சொல்லி, இன்னாருடைய மகன் இன்னார் வந்திருக்கிறேன் என்று தெளிவுபட தன்னை அறிமுகம் செய்து கொண்டு அந்த அனுமதி கோருதல் அமையப்பெற வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. கதவு தட்டப்படுகிறது. உள்ளே இருந்து யார் வந்திருக்கிறார்கள் என்பது போல் கேட்கப்படுகிறது. அந்த கேள்விக்கு இன்னாருடைய மகன் இன்ன நபர் வந்திருக்கிறேன் என்று தன்னுடைய தகப்பனாருடைய பெயரையும் சேர்த்து அந்த இடத்திலே தெளிவாக எடுத்து சொல்ல வேண்டும். உள்ளே வாருங்கள் என்று இந்த விளக்கத்திற்கு பின்பாக அனுமதி வழங்கப்பட்டால் உள்ளே நுழையலாம். அப்படி இல்லாமல் எந்த பதிலுமே இல்லை. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு அந்த வீட்டுக்குள்ளே நுழைவது மிகப்பெரிய ஒரு குற்றமாகும், ஒரு பாவமாகும். வீட்டிற்குள்ளே இருக்கின்றவர்கள் ஏதாவது முக்கிய வேலை நிமித்தமாக இருக்கலாம், அல்லது தொழுது கொண்டிருக்கலாம், அல்லது நமக்கு பதில் தர இயலாமல் இருக்கலாம். இப்படி பல சூழல்கள் இருக்கின்றன வீட்டுக்குள்ளே இருப்பவர்களுக்கு. நாம் தான் அனுமதி கேட்டு விட்டோம், சலாம் சொல்லி பார்த்தோம், பதில் வரவில்லையே, உள்ளே சென்று என்னவென்று பார்க்கலாம் என்று உள்ளே நுழையக்கூடாது என்று இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். நீங்கள் ஒருவரை சந்திப்பதற்காக வேண்டி அவருடைய வீடு தேடி சென்றால், அவருடைய இருப்பிடம் தேடி சென்றால், அவரிடத்தில் நீங்கள் உள்ளே வரலாமா என்று தன்னை அறிமுகம் செய்து கொண்டு, அவருக்கு எப்படி அறிமுகம் செய்தால் புரிந்து கொள்ள முடியுமோ அப்படி அறிமுகம் செய்து கொண்டு உள்ளே நுழைவதற்கு அனுமதி கோருங்கள்.
உள்ளே வாருங்கள் என்று அவர் சொன்னால் உள்ளே போங்கள். அவர் எந்த பதிலுமே சொல்லவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் திரும்பி வந்து விட வேண்டும். கதவை திறந்து பார்ப்பது, கதவை மேலும் மேலும் அசைப்பது, பலமாக கதவை தட்டுவது, ஜன்னல் வழியாக வந்து கதவை தட்டுவது, அந்த சாவியினுடைய துவாரத்தின் வழியாக உள்ளே நோட்டமிடுவது, இதுவெல்லாம் மிகப்பெரிய குற்றச் செயல் என்பதை இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறது. ஒருவரை சந்திப்பதற்காக வேண்டி செல்கின்ற போது அவரிடத்திலே தான் வருகின்ற அந்த செய்தியை முன்கூட்டியே சொன்னால் அவருடைய பல அலுவல்களுக்கு செல்கின்ற அந்த பணியை ஒதுக்கி வைத்து கொண்டு நமக்காக வேண்டி காத்திருப்பதற்குண்டான ஒரு சாத்தியம் இருக்கும். அல்லது இந்த நேரத்தில் நீங்கள் வருகின்றீர்களா, சற்று தாமதித்து வாருங்கள், நான் வெளியிலே புறப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அவர் அவகாசத்தை எடுத்துக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கலாம். அவர்கள் அவசரமாக எங்காவது பயணத்திற்காக வேண்டி புறப்படுகின்ற நேரத்திலே நாம் அனுமதியை பெற்றுக்கொண்டு உள்ளே சென்று அவர்களை சிரமத்திற்குள்ளாக்கக்கூடாது என்கின்ற விஷயங்களையும் புரிந்து கொண்டு ஒருவரை சந்திப்பதற்காக வேண்டி அவருடைய இருப்பிடத்திற்கு செல்கின்ற போது இப்படிப்பட்ட நடைமுறைகளையெல்லாம் பின்பற்றி கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.